பராசர பட்டர் அருளி செய்தது பூதம் சரஸ்ச மகதாக்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். அனைத்து ஆழ்வார்களையும் சேவிக்கிற தனியன் இது. பூதம் பூதத்தாழ்வார், சரஸ்ச மகதாக்வய பொய்கையாழ்வார் பேயாழ்வார், பட்டநாத பெரியாழ்வார், ஸ்ரீ பக்திசார ஸ்ரீங்கிறது ஆண்டாளை குறிக்கும், பக்திசாரர் திருமழிசையாழ்வார், குலசேகர குலசேகர ஆழ்வார், யோகிவாகான் திருப்பாணாழ்வார், பக்தாங்கிரேணு தொண்டரடிப்பொடி ஆழ்வார், பரகாலர் திருமங்கை ஆழ்வார், யதீந்திர மிஸ்ரான் ராமானுஜர். இப்படி ஆழ்வார்களையும் ராமானுஜரையும் சேர்த்து ஸ்ரீமத் பராங்குஷமுனின் இவர்களோட சேர்ந்திருக்கிற பராங்குஷ முனியான சுவாமி நம்மாழ்வார், அவரை வணங்குகிறேன். நித்தியம் பிரணதா அஸ்மி, தினமும் இந்த குழுமத்தை இந்த மகான்களுடைய சங்கத்தை வணங்குகிறேன்.